இப்போ உங்களுக்கு மூட்டு வலி சொன்னீங்க, அதே மாதிரி முதுகு தண்டுவடத்திலிருந்து காலுக்கு வலி போகுது அப்படின்றத சொன்னீங்க. ஸோ இப்போ arthritis பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மூட்டுகள் மட்டும் பாதிக்கிறது இல்லாம நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரத்த ஓட்ட பிரச்சனையா இருக்கும்போது நரம்புகளையும் சேர்த்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பாதிக்கும். ராஸ்னா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பொடியானது கிடைக்கும். இந்த ராஸ்னா பொடி அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு பொருள், நம்ம வந்து பெரும்பாலும் அதை வந்து உபயோகப்படுத்துறது வந்து கிடையவே கிடையாது. சுக்கு சுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நீர்த்தன்மையை நல்லா வற்றக்கூடியது. அதே மாதிரி அந்த தாபிதம் வலி இருந்தாலும் நல்லா கேட்கும். இந்த ராஸ்னா கூட சுக்கு பொடியும் சேர்த்து வச்சுக்கோங்க. இது இரண்டுமே பாத்தீங்கன்னா ஒண்ணு வாதத்தை குறைக்கும், இன்னொன்னு அந்த நீர் தன்மையை நல்லா குறைச்சிட்டு வரும். இது கூடவே கோரைக்கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையினுடைய பொடி, இந்த மூன்று பொடி மட்டுமே போதும். ஸோ இதை நீங்க என்ன பண்ணலாம், சின்னதா கஷாயம் வச்சு வெறும் வயிற்றுல காலை வேளையில கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டே வாங்க. ஒரு நல்லா ஒரு இரநூறு எம்எல் தமிழ் ஒரு அரை ஸ்பூன் நல்லா கொதிக்க விட்டுட்டு அது ஒரு அறுபது எழுபது எம்எல்ஆ குறைஞ்சு வரும். ஸோ அதை கொஞ்சம் வடிகட்டிட்டு அதை நீங்க உள்ளுக்கு எடுத்துக்கங்க. வெள்ளை சர்க்கரை சார்ந்த உணவுகள் கட்டாயம் குறைங்க. வெள்ளை சர்க்கரைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம உடம்புல நமக்கு முழுமையா சேர வேண்டிய சத்துக்களை வந்து போய் சேர விடாது. ஸோ நம்ம அருஞ்சுவை உணவு பழக்கம் கட்டாயம் இந்த இடத்துல முக்கியங்கம்மா. சரிங்களா? நம்ம கூட மற்றொரு காலர் இருக்காங்க. ஹலோ, வணக்கம்.